Annamalai जी आगे बढ़ो, Annamalai जी संघर्ष करो, Annamalai जी आगे बढ़ो। அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம்.
युवा लोकप्रिय भाजपा नेता के Annamalai मुंबई पहुंचे हुए हैं और।
देखिए, Annamalai जी ये पूरे भारत देश के युवाओं के इंस्पिरेशन है।
வணக்கம். இன்றைக்கி Annamalai டுடேல நம்ம வந்து ரெண்டு அப்டேட் பார்க்குறோம். முதல் வந்து இன்றைக்கி Annamalai அவர்கள் பாம்பேயில் முனிசிபல் கார்ப்பரேஷன் எலெக்ஷனில் ஃபுல்லாக பிரச்சாரம். நிறைய பேர் என்ன நியூஸில் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி அவர் வந்து தமிழர்கள் மத்தியில் தாராவியில் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நான் உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் காமிக்கிறேன். ஏகப்பட்ட கேண்டிடேட்ஸுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. இன்டர்வியூஸ் அவ்வளோ இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க. ஹிந்தியில் அவ்வளோ இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க. பத்து நிமிஷம் இன்டர்வியூ, எட்டு நிமிஷம் இன்டர்வியூ, பதினஞ்சு நிமிஷம் இன்டர்வியூன்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் தாராவியில் கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக பண்ணுறாங்க. ஏன்னா தமிழர்கள் அங்கே ரொம்ப பேர் இருக்கிறதுனால அந்த வேனில் போகிறதா இருந்தால், காரில் வந்து போகிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒரு பெரிய ஒரு மீட்டிங், தெருமுனை மீட்டிங் நடத்தியிருக்கிறாங்க. இதில் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சாரம் பாம்பேயில் நடந்துட்டுருக்கு. அதை பற்றின ஃபுல் ஹைலைட்ஸு. ரெண்டாவது, ஆசிரியர்கள் வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க தமிழ்நாட்டில். அதை பற்றின ஒரு அறிக்கை, நீ ஒரு நீளமான ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் Annamalai டுடே. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துருக்கிறது Positive Politics. நம்ம சேனலில் டெய்லி காலைல Annamalai டுடேன்னு சொல்லி டொமஸ்டிக் பாலிடிக்ஸும், டெய்லி சாயந்தரம் வந்து ஜியோ பாலிடிக்ஸும் கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ரெண்டும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நான் என்னென்ன ஹைலைட்ஸுங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல வந்து என்னென்னா, முன்னாடியோட அதிகமாக ஹிந்தியில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு தெரியும், ஒரு டூ மினிட்ஸ் பேசுவாங்க, ஒன் மினிட் பேசுவாங்க, இந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கும். அப்புறம் இங்கிலீஷ் ஃபுல்லாக இங்கிலீஷ் வந்துடும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தா பாம்பே எலெக்ஷன் கேம்பெயினில் அவ்வளோ தூரம் ஹிந்தி இருக்குது. அதை பார்க்கும்போதே வந்து இன்ஸ்பைரிங்காக இருக்குது. அதாவது ஹிந்தி அவருக்கு தெரியலன்றது தெரியுது, அது அரைகுறையாக தான் தெரிஞ்சிருக்குங்கிறது தெரியுது. இருந்தாலும் அவ்வளோ தைரியமாக ஒரு மேடை ஸ்பீச்சாக இருக்கட்டும், இல்லாட்டி மீடியாவில் பேசுறதா இருக்கட்டும், ஏன்னா நமக்கு தெரியும் அவர் பேச ஒன்று ஒன்றுமே அவ்வளோ மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குறாங்க, அவ்வளோ தூரம் வந்து அவருக்கு கிரிட்டிக்கலாக அனலைசிஸ் பண்ணுறாங்கன்னு தெரியுது. இருந்தாலுமே அவ்வளோ தைரியமாக, அது மனசு சுத்தமாக இருக்கும்போது அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, தைரியம் வந்துடும் நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இப்போ நான் ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னால், எனக்கு ஒரு லைவ் யூடியூப் லைவ் வர்றதுக்கே வந்து தயக்கமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போ ரெக்கார்ட் பண்ணுறோம், எடிட் பண்ணிக்கலாம், ஏதாவது தப்பாக பேசினா வாய் தவறி ஏதாவது உளறிட்டா எடிட் பண்ணிக்கலான்ற தைரியத்தில் பண்ணிகிட்டு இருக்கேன். லைவ்னு சொன்னால் நம்ம ஏதாவது பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தயக்கமாக இருக்குது. அவங்க வந்து அவ்வளோ டிவி சேனல்ஸ் முன்னாடி அவ்வளோ இடத்துல ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு இன்டர்வியூ, பத்து பதினஞ்சு ப்ரெஸ் மீட்டு, என்ன சொல்கிறது. அதுவும் இப்போ இப்போ இது பார்த்தா ஹிந்தியில், அப்போ ஹிந்தியில் ஏதாவது தப்பான வார்த்தை வரும் இல்லை, டெஃபினட்டாக வாய் தவறி வரும் இல்லை, அது வந்து பெரிய இஷ்யூ ஆயிருமேன்ற பயம்லாம் இல்லாமல் முன்னேறி போயிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை பார்க்கும்போது பயம் இருக்கக்கூடாது, நம்ம வந்து ஹானஸ்ட்டாக ஜென்யூனாக நகர்ந்துகிட்டே இருந்தோம்னா போய்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெசன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அதை பார்த்த உடனே எனக்கு ஃபஸ்ட்டு அவர் ஹிந்தியில் எவ்வளோ பெரிய இன்டர்வியூலாம் கொடுக்கும்போது எனக்கு அது தோணுச்சு. ஸோ என்னென்ன விஷயங்கள் கவர் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அவர் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுறது ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார். இதுதான் அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிஜேபி இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் பிஜேபி இருக்குது, லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்லேயும் பிஜேபி இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து தடையே இல்லை, ஃபுல் ஸ்பீடில் நம்ம போக முடியும். இப்போ தான் ரூரலில் வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு போல், அதில் வந்து மெஜாரிட்டி பிஜேபி ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மேயர் இந்த மேயர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து பிஜேபியோடைய மேயர் இருந்திருப்பாங்க போல். ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து இப்போ சொல்கிறார் எல்லா இடத்துலையும் என்ன சொல்கிறாருன்னா, திருவனந்தபுரத்தில் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமா அவங்களுடைய ஆட்சி கவுந்து, அதாவது கம்யூனிஸ்டோட ஆட்சி கவுந்து இப்போ பிஜேபிக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் பிஜேபிக்கு சான்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. கேரளாவில் பாருங்கள் சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா சான்ஸ் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து மேஜர் டாக்கிங் பாயிண்ட்டாக இருக்குது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மம்தானி மேயர் அவரை வந்து என்னன்னு தெரியல, அவ்வளோ தூரம் ஒரு கோட் பண்ணுறாங்க. எல்லாருமே கேள்வி கேட்கும்போது கேட்குறாங்க. எலெக்ஷன்லேயுமே வந்து எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க போல், அந்த மாதிரி இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு தலைவர் கிடைப்பாருன்னு சொல்கிறாங்க போல், முஸ்லீம் கேண்டிடேட்ஸு ப்ளஸ் ஓவைசி இந்த மாதிரி ஆளுங்கள்லாம். அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை அவங்களாம் அந்த நபர்கள் மேலே பிரச்சனை இல்லைன்னா அவங்களோட ஐடியாலஜி, அவங்களோட பாலிடிக்ஸ் வந்து தப்பான பாலிடிக்ஸு. நம்ம வந்து பார்க்குறோன்னா, நான் வந்து லண்டன் நேரில் போய் பார்த்துருக்கேன், நியூயார்க்கும் நான் போய் பார்க்குறேன், அதனால் நான் சொல்கிறேன் இங்கே நம்மளுக்கு வந்து லோக்கலில் இருக்க நம்மளோட ஐடியாலஜி, நம்ம சித்தாந்தம் உள்ள ஆட்கள் தான் நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு வந்து அந்த மம்தானி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வாதாட்டம் வாதாடுறாரு. அது வந்து ரெண்டாவது ஹைலைட். எல்லா இன்டர்வியூஸ்லேயும் எல்லா எல்லா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயும் பேசுகிற அது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று வந்து அவங்க கேட்குறாங்க, மராட்டியர்கள் வந்து வந்தாங்கன்னு சொன்னால், தமிழர்கள் வந்தாங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனை வரும் அப்படிலாம் வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ தமிழர்களுக்கு பிரச்சனை வருமா அப்படின்லாம் ஒரு சில கேள்வி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, முதல்ல அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க, பிஜேபியில் உள்ள சித்தாந்தம் எல்லாமே வந்து நம்ம எல்லாருமே இந்தியர்கள், அது ஒன்று. இன்னொன்று வந்து எல்லாருமே இங்கே இருக்கிற எல்லாருமே பை ஹார்ட் மராட்டியர்களாக தான் இருப்பாங்க. ஸோ நம்ம இங்கே இருக்கும்போது இதோடைய மனசில் எல்லாருக்குமே அது இருக்கும். அப்புறம் இது வந்து நீங்கள் ஒரு லோக்கல்லாகவே நீங்கள் பார்க்காதீங்க. இப்போ பாம்பே வந்து நீங்கள் ஒரு மகாராஷ்டிரா ஒரு சிட்டினே பார்க்காதீங்க, இது ஒரு குளோபல் சிட்டி. நான் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சைஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறேன்னா, சென்னையோடைய சிட்டி பட்ஜெட் வந்து எட்டாயிரம் கோடி, பெங்களூரோட சிட்டி பட்ஜெட் வந்து பத்தொம்போதாயிரம் கோடி. எனக்கு இதுவே டபுள்ங்கிறது தெரியும், பயங்கர ஷாக்கிங்காக தான் இருந்தது. மும்பையோட பட்ஜெட் வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸு. அப்போ எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். இதோட பத்து மடங்கு, சென்னையோட ஏழு எட்டு மடங்கு வந்து ஜா ஒம்பது மடங்கு ஜாஸ்தி. அப்போது இது வந்து ஒரு குளோபல் சிட்டி. நம்ம வந்து நியூயார்க் மாதிரி லண்டன் மாதிரின்னு சொல்லி பேசுகிறோம் இல்லையா. இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பிஜேபி மைண்டில் வச்சுருக்கிறாங்க. சி லிங்க் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லை அண்டர் கிரவுண்ட் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம வந்து பெரிய லெவலில் இது கொண்டு போக முடியும். ஸோ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறமா இங்கே மேயர் வரும்போது பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு நிறைய கேண்டிடேட்ஸை வந்து அவர் என்டாஸ் பண்ணுறாரு. அவங்க கேட்குறாங்க யார் மேயர் வருவாங்கன்னு கேட்குறாரு. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் சொன்ன மாதிரி எங்கே பாருங்கள், எனக்கு அந்த வேலை கிடையாது, ஏன் வேலை இங்கே வர்றோமா பிரச்சாரம் பண்ணுறோமா, இங்கே இருக்கிற கேண்டிடேட் நான் வந்து மக்கள் மத்தியில் அவங்களுக்கு நம்பிக்கை வர்றதுக்கான வேலைகள் பண்ணுறேன்னா இதே என் வேலை, மற்றபடி மக்கள் முடிவு பண்ணுவாங்க யார் மேயர் வருவாங்கன்னு, அதுக்குள்ளே இழுத்து விடாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. எனக்கு இதில் பார்க்கும்போது என்னென்னு சொன்னால், ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருப்பார். என்ன கொடுத்துருப்பாருன்னு சொன்னால், நம்ம தமிழாக்கம் பண்ணி போட்டிருக்கோம், நீங்கள் கவனிங்க, ரொம்ப சூப்பரான இன்டர்வியூ.
ராமருக்கு வந்து ஹனுமான் மாதிரி நான் மோடிக்கு நான்னு சொல்லி நான் தலைப்பு கொடுத்து அந்த வீடியோ இருக்கும். அது அவர் சொன்னது ஒரு வார்த்தை தான். அதில் அவர் சொல்லியிருப்பார், இந்தியாவில் வந்து இந்த அலையன்ஸ் இருக்குல்ல, அதாவது ஒரு ஸ்டே ஒரு ஒரு ஸ்டேட்டில் ஒரு பார்ட்டியோட அலையன்ஸ், இன்னொரு ஸ்டேட்டில் இன்னொரு பார்ட்டியோட அலையன்ஸு, இது நம்ம இங்கே வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம்ல, அதாவது இங்கே இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக அரசியல் நடக்குதுட்டு, இதே அரசியல் தான் அப்படியே ஜியோ பாலிட்டிக்ஸ்லன்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸ்லேயுமே எல்லா அலையன்ஸை வச்சு தான் அந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இங்கே ரஷ்யா கூட ஒரு அலையன்ஸு, அமெரிக்கா கூட ஒரு அலையன்ஸு, ஒரு மாதிரியான இது இருக்குது. இப்போ வந்து மம்தா பானர்ஜி வந்து பயங்கரமாக சத்தம் போட்டுட்ருக்காங்க இடி ரெய்டுக்கு பயந்துட்டு. இருந்தாலும் நம்ம எல்லாத்தோடையும் ஒரு மாதிரியாக அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுருக்கோம்ல. இதுதான் உலக அரசியலும். நம்மளுக்கு இதில் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்மளால் அவ்வளோ பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டட் நாடுங்கிறனால நம்மளுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து பயங்கரமாக ஜொலிப்போம்னு சொல்லி சொல்லியிருப்பார். செம்மையான ஒரு அனாலஜி, கம்பேரிசன், பேரலல், பயங்கரமான பேரலல். ஸோ அதே போல் நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து அரசியல் அவ்வளோ தூரம் எப்படி மோசமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏகப்பட்ட பார்ட்டி, வெளி பார்ட்டிலேருந்து பிரச்சனை, உள் பார்ட்டிக்குள்ளேயும் வந்து நிறையா சிக்கல்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் Annamalai அவர்கள் வந்து அவரோட அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு லாஸ்ட்டு ஃபோர் இயர்ஸாக. அப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு என்ன ஆகுதுன்னா பயங்கரமாக யூஸ் ஆகுது வெளியே. அப்போ இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், ஒருத்தர் கூட அலையன்ஸ் இருக்கிறோம், திரும்ப அலையன்ஸ் மாறுறோம், இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா. அப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸை அப்படியே அங்கே கேள்வி கேட்கும்போது அவர் வந்து கரெக்டாக ஒரு நுணுக்கமாக ஹேண்டில் பண்ணுறாருன்னு நான் பார்த்தேன். ஸோ இது வந்து அந்த கேள்விகள் என்னென்ன கேள்விகள் கேட்டாங்கிறதுக்கு பதில். அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கேண்டிடேட் கிட்டே கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபயர் பிராண்ட், இப்போ Annamalai அவர்கள் எப்படி தான் வந்து அங்கே இது பண்ணுறாங்கன்னு சொன்னால், அட்ரஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆள், நீங்கள் நீங்கள் ஒரு ஃபயர் பிராண்ட் லீடரு, நீங்கள் ஒரு யூத் ஐக்கானு, நீங்கள் வந்து ஒரு ஸ்டார் கேம்பெயினரு, நீங்கள் வந்திருக்கீங்க, இப்படி தான் கேள்வி கேட்கும்போது இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க. அப்படிலாம் கேட்டுட்டு அந்த கேண்டிடேட் கிட்டே கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆள் வந்து உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க, என்ன எப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜேர்னலிஸ்ட்லாம் கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து மராட்டி ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, ஹிந்தி ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு நாலஞ்சு இன்டர்வியூவில் சொல்கிறேன், எல்லா இன்டர்வியூஸ்லையுமே இப்படி பண்ணுறாங்கன்றேன். இதெல்லாம் நீங்கள் வந்து பிளான்ட் பண்ணுறதோ இது அது பண்ணுறதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். லோக்கலில் நீங்கள் பண்ணுவீங்களா இருக்கும், மகாராஷ்டிராவில் போயிட்டு அங்கே இருக்கிற லோக்கல் ஜேர்னலிஸ்ட் கிட்ட எப்படி நீங்கள் பிளான் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனாலுமே இது பப்ளிக்காக தான் நடக்குது, எதுவும் ப்ரைவேட் ரூம்குள்ளே உட்காந்துலாம் நடக்கல. அங்கே கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்துக்கு மத்தியில் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு உங்கள் சப்போர்ட்டில் இல்லைன்னா ஈஸியாக வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க கேட்குறாங்க. அப்போ அந்த கேண்டிடேட் கிட்ட கேட்குறாங்க எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஒரு ஒரு கேண்டிடேட் சொல்கிறாரு, Annamalai வந்து தூஃபான் அப்படிங்கிறாரு. தூஃபானா வந்து புயல் அப்படிங்கிற நினைக்கிறேன். ஸோ Annamalai வந்து தூஃபான், அவர் வந்து மிகப்பெரிய ஆள், நான் வந்து பார்க்குறேன். அவர் சொல்கிறாரு, அது ஹிந்தியில் இருக்க அந்த வீடியோ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். கூட்டம் அமைதியாக இருந்துச்சுங்க. Annamalai அவர் கால் எடுத்து வைக்கிறாரு, கூட்டம் பயங்கர வைப்ரண்ட் ஆயிடுச்சு, அவ்வளோ ஒரு சவுண்டு. அவர் வந்து அவருடைய பவரை வந்து எல்லோரும் பார்க்குறாங்க, அதோட முக்கியமாக அவரோட பவர் எல்லோரும் ஃபீல் பண்ணுறாங்கங்கிறாரு. நான் அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன். ஏன்னா நிஜமாலுமே வந்து பார்த்தோன்னு சொன்னால் Annamalai அவர்களை வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, இல்லை எல்லோரும் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக பார்க்குறோம் அப்படின்லாம் சொன்னால் அது வந்து வார்த்தையால் டிஸ்கிரைப் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு ஒரு உணர்வு தான். அது என்ன ஏதுன்னு சொல்லி எக்ஸாக்டாக வந்து நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது. அதை தாண்டி நம்மளுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஒரு இன்ஸ்டிங்க்ட். இவர் வந்து என்ன சொல்கிறது, நல்லது நாளைக்கு நல்லது, இவர் வந்து வர்றது நாளைக்கு நல்லதுன்ற நம்மளுக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்குது இல்லையா, கனெக்ஷன் இருக்குது இல்லையா. அதை அந்த கேண்டிடேட் வந்து சொல்லிட்டாரு, என்ன இப்படி டக்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா எங்களுக்கு ரொம்ப பாக்கியம், இவர் வந்து எங்களுக்கு கேம்பெயின் பண்ணது, மக்கள் வந்து பயங்கரமாக வரவேற்கிறாங்க. ஸோ Annamalai ஒரு கேம்பெயின் பண்ணுறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்துன்னு அந்த கேண்டிடேட் சொல்கிறாரு.
क्या माहौल में बदलाव दिखा? क्योंकि नो डाउट एक युवा हैं और स्टार कैंपेनर हैं, लोग देखने तो बहुत हजारों की संख्या में उतरे हैं यहाँ पर।
देखिए, मैं देख रहा था कि पहले माहौल एकदम शांत था और जैसे ही गाड़ी आई और इन्होंने एक पैर बाहर रखा, पूरे माहौल में बवंडर हो गया। Annamalai अपने आप में एक तूफान है और वो लोग उनको महसूस करते हैं। अन्ना को लोग देखते तो हैं ही, लेकिन अन्ना की शक्ति को लोग महसूस करते हैं। ये तमिलनाडु के कल के राइजिंग स्टार है और मैं बहुत भाग्यशाली हूं कि अन्ना मुझे मेरे क्षेत्र में मेरे बीच मुझे मिले। मैं बहुत भाग्यशाली हूं।
இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, சார் இவர் வந்து நீங்கள் தமிழ் ஸ்டாரு இல்லை சவுத் ஸ்டார்னே சொல்லாதீங்க, இன்னொரு கேண்டிடேட் சொல்கிறாரு. அந்த இன்டர்வியூ சொன்னதுக்கு இவர் சொல்கிறாரு, நீங்கள் அவரை சவுத் ஐக்கான் அப்படிலாம் சொல்லாதீங்க, ஒரு இன் நேஷ்னலாக அவர் வந்து எல்லாத்துக்கும் இன்ஸ்பிரேஷனு, யுவா லீடர்ஸ் எல்லாத்துக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர் சொல்கிறாரு.
देखिए Annamalai जी, ये पूरे भारत देश के युवाओं के इंस्पिरेशन है।
ஸோ அப்படி இது வந்து his phenomenon is real. இது வந்து சும்மா ஒரு குட்டியாக தாராவிக்குள்ளேயோ இல்லை தமிழர்கள் மத்தியில் மட்டுமோ கிடையாது. முதல்ல இவர் தமிழ்நாடு மத்தின்றது கிடையாது, அது தாண்டிடுச்சு. சவுத்துன்னு நினச்சிட்டு இருந்தோம். என்ன நினச்சிருந்தோன்னா, கர்நாடகாவில் அவருக்கு பயங்கர செல்வாக்கு இருக்குது, அது தெளிவாக தெரியும், அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கேரளாலையும் இருக்குது. ஏன்னா கேரளா தமிழ்நாடு ரொம்ப ஒட்டி இருக்கிறதுனால, தமிழ் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப இருக்கிறதுனால கேரளாலையும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஹைதராபாத்லேயும் போயிட்டு இப்போ நம்ம வந்து அடல் பிஹாரிஜி வாஜ்பாய் அவருடைய சிலையை திறந்து வச்சார் ஆந்திராவில், தெலுங்கு பேசுகிற மாநிலங்களில். இப்போ பார்த்தோன்னு சொன்னால் கோவா போயிருந்தார், அதுக்கப்புறமா அந்த மா லக்ஷதீப் போயிருந்தார், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போது பாம்பேலேயும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு சொன்னால், பாம்பே வந்து பாலிவுட் இருக்கிற இடம். பாம்பேன்னு பாம்பேயும் நார்த்தும் ஒன்று தான். ஆக்சுவலாக பார்த்தோன்னு சொன்னால் நான் வந்து நிறையா வேலை விஷயமா நான் பாம்பே போயிருக்கேன். அப்போது ஒரு சிலருக்கு வந்து என்ன தான் அங்கே தாட் இருக்குன்னு சொன்னால், பாம்பே சவுத் இந்தியான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு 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 சில குரூப்புக்கு வந்து இருக்கும். ஏன்னா நீங்கள் என்ன சவுத்து சவுத்துன்னு பிரித்து பேசுகிற, நானும் சவுத்து தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மகாராஷ்டிராவில். ஆனால் என்ன தான் அவங்க அப்படி பேசிக்கிட்டாலும், என்ன தான் வந்து அது ப்ராப்பரான யூபி ஹிந்தி பெல்ட் இல்லைன்னாலுமே, ஆனால் அது எல்லாருக்குமே வந்து தெரியும் நேஷ்னல் ஃபோக்கஸ் இருக்கிற இடம் பாம்பே. அதனால் பாம்பேயில் வந்து அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொன்னால் அது ஆல் ஓவர் இந்தியா செல்வாக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னும் ஒரே ஒரு இடம் பாக்கி இருக்குன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லலாம், டெல்லி. ஆனால் டெல்லிலையும் எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணியிருந்தார்.
ஹிந்தி ஹார்ட்லேண்ட் நம்ம சொல்கிறது வந்து பீகார், உத்தரப்பிரதேஷ், அது ரொம்ப தூரம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நம்ம வந்து முன்னாடி பேசிகிட்டு இருந்தாங்கல்ல ஆரம்பத்துலேருந்தே சும்மா, அதாவது அடுத்த பிஎம் மெட்டீரியல், நம்ம வந்து அடுத்த நேஷனல் தலைவர்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்மளுடைய ஒரு ஃபேண்டசியாக இருந்தது. இப்போ பார்த்தா ரியலிஸ்டிக்காக நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தோன்னு சொன்னால், அவர் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் ஜெயிக்காமல், ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிக்காமல், எம்பி எலெக்ஷன் தோற்று எல்லாத்துலேயும் ரெண்டு எலெக்ஷன் தோற்றுருக்கிறாரு. பெரிய மற்ற இதெல்லாம் நிற்கலை, நாலு வருஷம் தான் இருக்குது. இவ்வளோ ஒரு குறுகிய பீரியடில் இவ்வளோ பெரிய நேஷ்னல் அக்செப்டன்ஸ் எனக்கு வேறு யாருக்கு வந்திருக்குன்னு என்னால் யோசிக்க முடியல, எப்படின்னே தெரியல. இப்போது மோடிஜி அவர்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொன்னால், அவர் வந்து சிஎம் ஆனதுக்கப்புறமா கண்டினியூஸாக ரெண்டு டேர்ம் மூணு டேர்ம் சிஎம்மாக ஜெயிச்சதுக்கப்புறமா அப்படியே பரவுச்சு. எவ்வளோ சூப்பராக பண்ணுறாரு, சபர்மதி ரிவர் அவ்வளோ சரி பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களோட செயல் ஆட்சியிலேருந்து செயல்பட்டது பெருசாக தெரிஞ்சிச்சு. இப்போது அத்வானி அவர்கள், வாஜ்பாய் அவர்கள்லாம் வந்து பல காலமாக ஆர்எஸ்எஸ் தலைவர்கள், அப்புறம் அவங்க யாத்திரை நடத்தினதாக இருக்கட்டும், அப்படி அது வந்து ஒரு ஆர்கானிக்காக நம்மளுக்கு தெரிஞ்சுது, வளர்ந்தது எல்லாமே தெரிஞ்சுது. இப்போ Annamalai அவர்களுடைய ஃபினாமினன் பார்த்தா சோஷியல் மீடியா மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு காட்டு தீயாக பரவுது. என்னால் நம்பவே முடியல எப்படி இது வந்து நடக்குது, எப்படி இவ்வளோ மக்கள் கிட்ட போய் கனெக்ட் ஆக முடியுது ஒரு ஆளால் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ரொம்ப டீட்டெயில்டாக அதில் நான் பார்த்த, நான் ரொம்ப எக்ஸைட்டான விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணி, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்கிறதும் கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள். ஸோ செகண்ட் வந்து அந்த இது பற்றி நான் சொல்லிடுறேன், அந்த ஆசிரியர்களுடைய போராட்டம் பற்றி Annamalai அவர்களோட பதிவு. தமிழகத்தில் இன்று இரண்டு ஆசிரியர் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. பகுதி நேர ஆசிரியர்கள் கடந்த பதினான்கு கல்வி ஆண்டுகளாக மாதம் வெறும் பனிரெண்டாயிரத்து ஐநூறு ஊதியத்தில் பணி நிரந்தரப்படுத்தப்படாமல் வஞ்சிக்கப்பட்டு வருகின்றனர். இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த பதினான்கு பதினான்கு நாட்களாக சம வேலைக்கு சம ஊதியம் கோரி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக தனது இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையிலும் ஆசிரியர்களின் ஊதிய சீரமைப்பு மற்றும் சம ஊதியம் குறித்து வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து ஐந்து ஆண்டுகளாகியும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாணவர்கள் தங்கள் பெற்றோர்களின் உழைப்பிலும் ஆசிரியர் பெருமக்கள் அக்கறையிலும் சாதனை செய்யும் போது வெட்கமே இல்லாமல் திமுக ஸ்டிக்கர் ஒட்டி பெருமை பேசும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் மாணவர்களை உருவாக்கும் ஆசிரியர்கள் வாழ்க்கை பல ஆண்டுகளாக கேள்விக்குறியாய் இருப்பதை தொடர்ந்து புறக்கணித்து வருகின்றனர் வருகிறார். நியாயமான கோரிக்கைகளை முன்வைக்கும் ஆசிரியர் பெருமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்காமல் அவர்களுக்கு ஊதியம் வழங்க மாட்டோம் என்று அச்சுறுத்துவது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒப்புதலுடன் நடந்த ஒரு திட்டமிட்ட அடக்குமுறை மட்டுமே. திமுக அரசு கல்வியை மதிப்பில் மதிப்பதில்லை என்பதையே இது நிரூபிக்கிறது. சமத்துவம், சமூக நீதி என்றெல்லாம் வெறும் வாய் வார்த்தையில் நாடகமாடும் முதலமைச்சர் உண்மையில் ஆசிரியர் பெருமக்களுக்கு கொடுப்பது அநீதியும் அச்சுறுத்தலும் தான். பகுதி நேர ஆசிரியர்களின் நீண்டகால வலி மற்றும் இடைநிலை ஆசிரியர்களின் தொடர் போராட்டம் ஆகியவை முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஆசிரிய பெருமக்களுக்கு செய்துள்ள துரோகத்தையே காட்டுகிறது. ஆசிரியர்களை அடக்கி அச்சுறுத்தி அவர்களின் உரிமைகளை நசுக்கும் திமுக அரசின் செயல்பாடுகள் தமிழக கல்வி வரலாற்றில் ஒரு கருப்பு புள்ளி.
ஆசிரியர்கள் ஆசிரியர்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குவது தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தையே படுகுழியில் தள்ளுவதற்கு சமம். ஆசிரியர்களுக்கு மரியாதையும் பாதுகாப்பும் வழங்கும் போது மட்டுமே சமூகம் முன்னேறும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் நியாயமான கோரிக்கைகளை முன்வைக்கும் ஆசிரியர்களை குற்றவாளிகளாக நடத்தும் திமுக அரசு இந்த அடக்குமுறையையும் அத்துமீறலையும் தமிழக மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். விரைவில் இதற்கான பதிலும் திமுகவுக்கு கிடைக்கும். எனக்கு வந்து லாஸ்ட் ஃபோர்டீன் இயர்ஸாக டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ரொம்ப ரொம்ப சங்கடமான விஷயம் தானே. ஏன்னா ஒரு ஒரு சம ஊதியம் சம வேலைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ பக்கத்தில் இருக்க ஒரு டீச்சருக்கு சம்மந்தம் இல்லாமல் சம்பளம் இருக்கும். இவங்களும் அதே கிளாஸுக்கு அதே பாடம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஆனால் சம்பளம் இல்லாத சம்பளம் இருக்குங்கிறது வந்து ரொம்ப அன்ஃபேராக தான் ஃபீல் ஆகுது. ஸோ பார்ப்போம் இது அடுத்து அடுத்து அதிமுக வரும்போது எப்படி நடக்கும்னு தெரியல. இதுக்கு முன்னாடி இவங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. அப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அப்போ அந்த பிரச்சனை இருந்திருக்கு, ஃபோர்டீன் இயர்ஸாக இருந்திருக்கு. அப்போ போன வருஷம் போன ஃபைவ் இயர்ஸ் அதிமுக பண்ணலேங்கிறது தானே நிதர்சனம். ஸோ அடுத்த வாட்டியாச்சும் அவங்க பண்ணுற பண்ணணும், பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொன்று ஒரு நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, திருப்பூரில் கோவில் இடிச்சாங்க நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா? அப்போது அதில் வந்து ஒரு குழந்த ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இதில் ஷேர் பண்ண முடியல. ஏன்னா அதில் சினிமா பாட்டெலாம் போட்டு தான் அந்த வீடியோவை போட்டுட்ருக்காங்க. நான் அந்த ஒரிஜினல் வீடியோ கிடச்சதுன்னா நான் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த குழந்தை சொல்லுது, கோயிலை இடிச்சிட்டிங்க சரி ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, எனக்கு முருகர் சிலையை கொடுங்க அப்படிங்கிறாங்க. இது என்ன ஒரு என்ன சொல்கிறது, அந்த அந்த வீடியோவில் அழுகும் போதுமே நேற்று சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி மனசாட்சியே இல்லையான்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்போது இது என்னன்னு சொன்னால் இவங்க பர்பஸாகவே பண்ணுறாங்களோன்றது தான் நம்மளுக்கு தெளிவாக புரிய வருதுன்னு வச்சுக்கோங்க இதை பார்க்கும்போது. ஏன்னா கோர்ட் ஆர்டரை மதிக்கிறதுன்றது வந்து ஒரு சாக்கு, இவங்க வேணும்னே பண்ணுறாங்க. அப்போது இது வந்து என்னன்னு சொன்னால் அரசியலையும் தாண்டி பின்னாடி இருந்து ஒரு சிலர் இயக்குறாங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இது வரும்போது எனக்கு இன்னொரு என்ன பயம் வந்துடுதுன்னு சொன்னால், அப்போது நம்ம அமெரிக்காலேருந்து பார்த்துட்டு இருக்கோம், அதாவது முன்னாடி இருக்கிற ஒருத்தர் பின்னாடி வந்து செயல்படுத்துறது வேற ஒருத்தர் இருக்கிறாங்க, டீப் ஸ்டேட் வந்து செயல்படுத்திட்டு இருக்குன்னு பார்க்குறோம். அதான் ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குன்றோம். திமுக இதான் நடந்துட்டு இருக்கு. திமுக எவ்வளோ பவர்ஃபுல்லான கட்சியாக இருந்துமே எல்லாரும் வந்து ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வந்து அரசியல் பொது வாழ்க்கையில் இருந்துமே பின்னாடிலேருந்து ஒரு அஜெண்டா செயல்படுற மாதிரி நம்மளுக்கு வந்து சந்தேகத்தை எழுப்புது. அப்போ இது இருக்கும்போது இந்த விஜய் டிவிகே கட்சி இருக்கு இல்லையா, அது வந்து நைன்ட்டி பர்சன்ட் பின்னாடிலேருந்து இயக்கப்படும் போல். ஏன்னா அவருக்கு எதுவுமே தெரியல, அவருக்கு ஒன்றுமே தெரியல. அவர் வந்து இது ஒரு சினிமா, இது இன்னொரு சினிமா. எப்படி வந்து விஜய் சேதுபதி வந்து சினிமாவிலேருந்து ஒரு இது பண்ணுறாரோ, பிக் பாஸில் ஒரு ரியாலிட்டி ஷோ நடத்துகிறாரோ, அது ஒரு சின்ன சேஞ்ச் தானே. டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வந்து படம், பிக் பாஸில் வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஒரு வாரம், அது ஸ்டிக் ஸ்கிரிப்டு காதில் மைக்கில் சொல்லிடுறாங்க, அது போய் ஓட்டுறாரோ. கிட்டத்தட்ட விஜய் அவர்களுமே சினிமாவை வந்து அடுத்து ஒரு சீரியல் மாதிரி ஒரு பிக் பாஸ் பதிலாக ஒரு பாலிட்டிக்ஸில் ஒரு நடிப்பு. இங்கேயும் என்னென்னா ஸ்கிரிப்டு, அதை மனப்பாடம், அதுக்கு ஒரு பாடி லாங்குவேஜ், அதுக்கு ஒரு ஸ்பீச்சு, அவங்க உள்ளுக்குள்ளே பேசுகிறதுமே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது போக மீதி ஃபுல்லாக வந்து வேறு யாரோ இயக்க போகிறாங்கங்கிற மாதிரி தான் தெரியுது தெளிவாக. ஏன்னா டிஎம்கேக்கே நம்மளுக்கு இந்த சந்தேகம் வரும்போது இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான அரசியல் கட்சி, இவ்வளோ பின்புல இருக்க கட்சிக்கு இவங்க கத்துக்குட்டிகள் இப்போ தான் வந்திருக்கிறாங்க, ஒன் இயர் தான் ஆயிருக்குங்கும்போது இவங்கெல்லாம் ஜெயிச்சாங்கன்னு சொன்னால் பத்து பர்சன்ட் தான் இவருடைய எதிர்க்கும், பாக்கி தொண்ணூறு பர்சன்ட் பின்னாடி இருந்து இயக்குவாங்கங்கிற மாதிரி தெரியுது. அப்போ கிட்டத்தட்ட நம்ம ஆட்சியவே அரசாங்கத்தையே வந்து யாருன்னு தெரியாத அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தெரியுது. அதில் இன்னொரு ரிஸ்க் என்னன்னு சொன்னால் அந்த பின்னாடி இருந்து இயக்கிறவங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. ஏன்னா அவங்க முகம் வெளியே தெரியாது, அவங்க யாருன்னு தெரியாது. அப்போ அவங்க என்ன வேணால் பண்ணலாம் தானே. அப்போது அந்த அளவுக்கு ஒரு வீரியமாக செயல்கள் நடந்துட்டுருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்டர் கொடுக்கறது, ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, அதை பண்ணுங்கிறது அவங்களுக்கு வேறு வழி இல்லை. போலீஸ் அதிகாரிகளுக்கும் மேலேருந்து பவர் சென்டர்லேருந்து ஆட்சி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த இது பார்க்குறோம்ல, தனி ஒருவனில் அந்த எம்எல்ஏ உட்கார வச்சிருப்பார்ல அரவிந்த் சாமி. அப்போ நீங்கள் என்ன வேணால் இவரை தான் வேணால் சட்டையை பிடிச்சி பேசலாமே ஒழிய பின்னாடி யாருன்னே உங்களுக்கு தெரியாது, அவர் என்ன பண்ணணும்னு தெரியாது. இவர் பலிகடாவாக்கிட்டு போயிடுவாங்க. இவரும் பார்க்குற அப்பாவியாக இருப்பார். மக்களுக்கு வந்து இவர் மேலே கோபமும் வர மாட்டேங்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுக மேலே இருக்க கோபம் ஸ்டாலின் அவர்கள் மேலே இல்லையா, அதான் இந்த கருத்து கணிப்புலாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த கோயில் விவகாரம் இப்போ இந்த குழந்தை பேசும்போதெல்லாம் கேட்கும்போது தான் தெரியுது, அப்போ வேணும்னே அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. அப்போ டிவிக்கு விஜய் நினச்சி இன்னும் பயமாக இருக்குது. அப்போ மக்களுக்கு வந்து கொஞ்சம் அவேர்னஸ் ரொம்ப டெவலப் ஆகணும், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து வெளியே பேச ஆரம்பிக்கணும், டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது வந்து திரும்ப ரீஎம்ஃபசைஸ் ஆகுது. ஸோ இதான் வந்து இன்னையோடைய Annamalai டுடே. நான் அந்த கேலண்டர் பொறுத்த வரைக்கும் என்னோடய அப்டேட் என்னென்னா, தமிழ் கேலண்டர் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பொங்கலுக்குள்ளே நான் வந்து ஃபைனலைஸ் பண்ணிவிடுவேன். ப்ரைஸிங்கும் நான் செட் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கேன், எப்படி கொரியர் பண்ணுறது, எப்படி டெலிவரி பண்ணுறது. ஒன்று டெலிவரி பண்ணோன்னு சொன்னால் ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும் போல் டெலிவரி சார்ஜஸ்ஸு. ஸோ எப்படி கப்புள் பண்ணலாம், எப்படி வந்து காம்பினேஷன் பண்ணலான்னா வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம், டிசைன்ஸ் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நான் வந்து ரிலீஸ் பண்ணிடுறேன். ஸோ that நான் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த இருபத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வந்ததுக்கு நீங்களாம் வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க, ரொம்ப நன்றி. நம்ம வந்து இன்னும் நிறையா நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம வளர்த்துக்கணும், நல்ல விஷயங்கள் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம டெவலப் ஆகும். உங்களோட சப்போர்ட் அண்டு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அன்பிற்கும் ஆதரவிற்கும். மற்றும் வந்து ம மற்றபடி உங்களோட மற்ற கருத்துக்களையும் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். எனக்கு உங்க கூட ரொம்ப கனெக்டடாக ஃபீல் பண்ணுறேன். மேலும் ஒரு போஸ்ட் போட்டு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.